Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது katharikau masala. 2 spoon அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு பட்டை கிராம்பு ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணி லைட்டாக எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் 100 கிராமும் தக்காளி 100 கிராமும் எடுத்துருக்கிறேன். பெரிய வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இல்லைன்னா எந்த கப்பில் நம்ம வெங்காயத்தை கட் பண்ணி எடுக்கமோ அதே கப்பில் சேம் அளவுக்கு தக்காளியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வெங்காயம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளி உப்பு போட்டு நல்லா நம்ம வதக்கி விடணும். தக்காளி வெங்காயமும் நல்லா சுருண்டு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். கத்திரிக்காவை நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி கருக்காமல் ஒயிட்டாகவே இருக்கும். இப்போ இதை நான் ஆட் பண்ணி கத்திரிக்காய் தோல் நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். சீக்கிரத்திலே கத்திரிக்காய் நல்லா மாறி வந்துடும். ரொம்ப மெல்லிசாக கட் பண்ணிட்டிங்கன்னா கத்திரிக்காய் ஒன்று போல் குழஞ்சி சட்னி மாதிரி ஆயிரும். அதனால் இந்த பீஸ் அளவுக்கு ஒரு கத்திரிக்காவை மூணு மூணாக பாதியாக கட் பண்ணி 6 பீஸ் வர்ற மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதில் 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் 1 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். எல்லாம் நல்லா மசாலா பிடிச்சி வந்த பிறகு சுடு தண்ணி 1 டம்ளர் எடுத்து வச்சு அதை ஆட் பண்ணணும். பச்சை தண்ணி விட்டுறக்கூடாது. விட்டனா ரொம்ப நேரம் ஆகும் குக் ஆகுறதுக்கு, குழஞ்சி போயிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்பப்போ கிளறி விட்டு நம்ம மூடி போட்டு போட்டு கிளறிக்கலாம். சீக்கிரத்தில் நல்லா வெந்துடும். ஹாட் வாட்டர் ஊற்றிருக்கிறதுனால இந்த தண்ணி எல்லாம் வற்றி நல்லா இறுகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஓப்பனில் வச்சா போதும். சீக்கிரத்திலே நல்லா கொஞ்சம் தீயும் சூடாக வச்சு கிளறி விட்டால் நல்லா இறுகி வந்துடும். இந்த கத்திரிக்காய் மசாலாவை நம்ம வெரைட்டி ரைஸ் எதுக்குனாலும் எடுத்துக்கலாம். சூடாக ரசம் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். சூப்பராக சிம்பிளாக செய்யக்கூடிய katharikau masala ரெடி ஆயிரும். தண்ணியாக கொஞ்சம் கிரேவியாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த இதிலே நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ஆனால் இந்த தண்ணியில் உள்ள உரப்பு எல்லாமே கத்திரிக்காயில் இறங்கி வர்றதுக்காண்டி தான் நல்லா வத்த விட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.